வணக்கம் தோழர்களே, குட்டி ஸ்டோரியில தேர்தல் ஆணையம் பேஜாரான ஸ்டோரிய பார்க்க போறோம். அது பேஜாராகி ரெண்டு மாசம் ஆச்சு, போட்டு மிதிச்சிட்டு இருக்காங்க ஊர் ஊருக்கு. அது ஊருக்கே தெரியும். ஆனாலும் உள்ளூர்காரங்க மிதிக்கிறது வேற மிதியா இருக்கும்ல. பீகார்ல அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீ வேணாண்ட இல்ல, பீகாருடைய எதிர்கட்சி தலைவரா இருக்கிற தேஜஸ்வி யாதவ், யோ நீ தேர்தல் ஆணைய தலைமை தேர்தல் அதிகாரி, நீ பிஜேபி காரையா, நீ பாஜக காரன் தானே, வெளியே வா வந்து சொல்லு அப்படின்னு மிரட்டல் விட்டுருக்காருங்க. ஒரு பக்கம் எதிர்கட்சி மிரட்டல் விட, இன்னொரு பக்கம் ராகுல் காந்தி ஒரு சுனாமி மாதிரி, சுனாமி வந்து எப்படி புரட்டி போடுமோ அதை போல பீகார புரட்டி போட்டுட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் சத்தமே இல்லாம ரெண்டு சின்ன பிள்ளைங்க மரண மாசுங்க செஞ்சு விட்டுட்டாங்க தேர்தல் ஆணையத்தை. ரெண்டு யங்ஸ்டருங்க, அதுவும் வடக்க தமிழ்நாட்டுல அரசியல் பேசுறோம்னு புதுசு இல்ல, தமிழ்நாட்டுல முட்டாளா இருக்கிறதா புதுசு, பாஜக கார மாதிரி. தமிழ்நாட்டுல அறிவாளியா இருக்கிறது ஒண்ணும் புதுசு கிடையாது. ஏன்னா நம்ம தாத்தை மாட்டேங்களே அறிவாளிங்க. என்ன நடந்துச்சு தெரியுங்களா? தேர்தல் ஆணையத்தை சம்பவம் பண்ணி விட்டுருக்காங்க. தேர்தல் ஆணையம் கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம்லாம் இல்லாத ஒண்ணுங்க. அதுவும் தலைமை தேர்தல் ஆணையர் வந்து எதை சொன்னாலும் நெக்ஸ்ட், அடுத்து சொல்லுங்க, வேற யாராச்சும் இந்த கேள்விக்கு பதில் இல்லை. அடுத்து நீ எந்த கேள்விக்கும் பதில் சொல்லையா? உங்க ஆதாரத்தை எடுத்து உங்க பொருளை எடுத்து உங்களை தான் போட்டிருக்காரு ராகுல் காந்தி. ஆனா கொஞ்சமாவது நியாயம், நேர்மை, நீதி, அறம் இருந்தா கூட நீங்க பதில் சொல்லிருப்பீங்க. எதுக்குமே பதில் சொல்லலையே. பதில் சொல்லாம நீங்களா உருட்டி விட்டீங்களே ஏன்? அத்தனை பத்திரிகைக்காரர்கள் கேட்ட கேள்விக்கு ஒரு இடத்துல கூட நீங்க பதில் சொல்லையே. ஏன்னா உங்ககிட்ட உண்மை இல்லை, ஏன்னா உங்ககிட்ட நேர்மை இல்லை, நியாயம் இல்லை, உங்ககிட்ட அறம் இல்லை. நீங்க அரசியல் கைப்பிள்ளை, கைப்பாவை. அரசியல்வாதிகளுக்கு, குறிப்பாக பாஜகவுக்கு நீங்க கிளை நிறுவனம். அதனால நீங்க அப்படிதான் நெஞ்ச நீ நிமித்திக்கிட்டு ஏழு நாளைக்குள்ள நீங்க தகவல் சொல்லலன்னா, அபிடவிட் தாக்கல் பண்ணலன்னா மன்னிப்பு கேளுங்க. நீங்க யார் சொல்றது மன்னிப்பு கேட்க? மக்கள் சொல்றோம் தேர்தல் ஆணையம் மன்னிப்பு கேளுன்னு. தேர்தல் ஆணையம் மன்னிப்பு கேட்கணும், தவற ஒத்துக்கிட்டு தேர்தல் ஆணையத்தை கலைக்கணும், புதிய தேர்தல் ஆணையர்களை உருவாக்கணும், அதுவும் பழைய விதிப்படி உருவாக்கணும். எப்படி எதிர்கட்சி தலைவர், பிரதமர், உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி சேர்ந்து தேர்தல் ஆணையரை உருவாக்குவாங்களோ, தேர்ந்தெடுப்பாங்களோ, அதை போல பிரதம மந்திரி, எதிர்கட்சி தலைவர், உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி இவங்கெல்லாம் சேர்ந்துதான் தேர்தல் ஆணையத்தினுடைய தலைமை தேர்தல் ஆணையரை செலக்ட் பண்ணுவாங்க. அந்த ரூல்ஸ் படி செலக்ட் பண்ணும். இல்லைன்னா இது மாதிரி ஆளுகளை வச்சு நீங்க எங்களை முடிச்சு விட்டு போவீங்க, நாங்க வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருப்போம். சரிங்க, தேஜஸ்வி யாதவ் என்ன சொன்னாரு? வச்சு சம்பவம் பண்ணிருக்காருங்க. யோ, நீ வந்து பாஜக காரன் தானே, யார தலைமை தேர்தல் ஆணையரை, நீ பாஜக காரன் தானே, நீ பண்ற வேலை பூரா அப்படிதான் இருக்கு. பாஜக காரனுக்கு சப்போர்ட் பண்ற, பாஜக காரனுக்காக போலி லிஸ்ட் தயார் பண்ற, பாஜக காரனுக்காக ஓட்டு இருக்கிற அத்தனை பேரையும் ஓட்டு இல்லைன்னு அனுப்புற, உயிரோட இருக்கணும்னு செத்துட்டான்னு சொல்ற, செத்த செத்தவங்களுக்கு பேர்ல பல பேரை உயிரோட கொண்டு வந்து கொடுக்குற, என்னையா நியாயம்? நீ பாஜக காரன்னு சொல்லிட்டு போ, நீ பாஜக காரன் தானே, வெளியே வந்து வெளிப்படையா அறிவி அப்படின்னு ஒரு குண்டை போட்டாரு பாருங்க. அசிங்கப்பட்ட மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா பாஜக காரங்க தாங்க இவ்வளவு உறுத்தா அவங்களுக்கு அவன் வேலை செஞ்சுக்குவான். ஒரு தேர்தல் ஆணையம் காமன் பாடி, இது ஒரு பொது சமூகத்துக்கான ஒரு ஒரு அமைப்பு. இது எப்படிங்க மோடியும் தேர்தல் ஆணையமும் பீகார் மக்களை முட்டாளாக்கவும் ஓட்டு திருடுறதுக்கு ஒரு கூட்டணியை உருவாக்கி இருக்கு? அதான உண்மை. எங்களை நீ முட்டாளெல்லாம் ஆக்க முடியாது, பீகார்காரங்க அப்படி அப்படின்னு வெளுத்திருக்காரு. என்ன சொல்ற தெரியுங்களா? தேர்தல் ஆணையமும் பாஜகவும் கூட்டு போட்டுக்கிட்டான். எதுக்கு கூட்டு போட்டான்? ஓட்டை திருடுறதுக்கு. பீகார் மக்கள் தானே, அவங்க உழைக்கிற மக்கள் தானே, என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னு நினப்பு. எங்களை முட்டாளாக்குறதுக்கான வேலையை இந்த கும்பல் பண்ணிக்கிட்டு இருக்கு சேர்ந்து. அவர் ரொம்ப வருத்தப்பட்டு ஒரு இடத்துல பேசுறாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்தியா கூட்டணி சில குழப்பங்கள்ல உட்கார்ந்து இருந்தது. ராகுல் காந்தி அவர்களை பிரதம வேட்பாளராக கூட அறிவிக்கவில்லை. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல அப்படி இருக்க மாட்டோம், எதிர்கட்சிகள் சேர்ந்து ராகுல் காந்தியை பிரதமராக்குவோம், அதுக்கு நாங்க பாடுபடுவோம் அப்படின்னு அவரு மனசார சொல்லியிருக்காரு தேஜஸ்வி யாதவ். அதோட நாங்க கேட்ட கேள்விகள்லாம் பதில் சொல்லாம நீ உட்கார்ந்துட்டு இருக்க, அப்ப வெளிப்படையா வெளியே வந்து பாஜக காரன் சொல்லு அப்படின்னு ஒரு வெடியை தூக்கி போட்டு போயிருக்காரு. இவர் எதிர்கட்சி தலைவர் அப்படிதான் பேசுவாரு. ஆனா அந்த ஊர்ல இருக்கிற பெண்கள் இருக்காங்க பாரு, வடக்கிங்க எதையுமே கண்டுக்காம தான் தெரிவானுங்க. இறங்கிட்டாங்கன்னா வேரோட புடுங்கிடுறாங்க. ரெண்டு சின்ன பிள்ளைங்க போறாங்க, ஒரு பஸ்ஸோ ஏதோ ஒரு வண்டியில உட்காந்துருக்க மாதிரி இருக்கு. சின்ன பொண்ணுங்க போறாங்க. அதுல ஒரு பொண்ணு முக்காடு போட்டு இப்படி இருக்கு. இப்படி திரும்புது ஒரு பொண்ணு வீடியோ எடுத்துட்டு இருக்கு. வீடியோ எடுத்துட்டு வீடியோ எல்லாம் எடுக்காத அப்படின்னு. ஏன் நீ ஓட்டு போட போறனால உன் பிரைவசி கெட்டுருமா அப்படின்னு கேக்குது. உங்களுக்கு புரியல? இப்ப நான் புரியுற மாதிரி சொல்லவா? தேர்தல் ஆணையத்தினுடைய தலைமை தேர்தல் ஆணையர் என்ன சொன்னாரு? எப்பா எல்லாரும் ஓட்டு போட்ட வீடியோவை கொடு, சிசிடிவி ஃபுட்டேஜ கொடு அப்படின்னு எதிர்கட்சிகள் கேட்டாங்க. கேட்டோமா? ஓட்டு போடும்போது எல்லாம் வீடியோ எடுக்கிறீங்களப்பா, மேல சிசிடிவி கேமரா வச்சுதான் நம்ம வீடியோ எடுக்கிறாங்க நம்ம ஓட்டு போடுறத. அப்ப அந்த ஃபுட்டேஜ் இருக்குல்ல, அதை கொடு, நாங்க சரியான ஆளுங்க தான் ஓட்டு போட்டிருக்காங்க, நாங்க பாத்துக்கிறோம், நீ தப்பு பண்ணலன்னா ஒழுங்கா அதை கொடு அப்படின்னு நம்ம கேட்டோம். அதுக்கு இந்த ஞானேஷ் இருக்காருல்ல, தலைமை தேர்தல் அதிகாரி, அவர் என்ன சொன்னார் தெரியுமா? ஐயோ அதெல்லாம் நாங்க தரமாட்டோம், என் தங்கைகள், என் அம்மாக்கள், என்னுடைய சகோதரிகள், என்னுடைய மருமகள்கள், இவர்களுடைய பிரைவசி தான் அந்த ஓட்டு போட்டது.
கூமுட்டை, நாங்கன்னா பாத்ரூம்ல இருக்கிறதவா கேட்டோம்? பாத்ரூம்ல இடம் பிக்ஸ் பண்ணிட்டு நாங்க வந்து அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் கேட்டோம். ஓட்டு போறதுல என்ன உனக்கு பிரைவசி? ஓட்டு போறதுல என்ன பிரைவசி? அப்ப நீ திருட்டுத்தனம் பண்ணிவிட்டு என் தங்கைகளை, என் அம்மாக்களை, என் சகோ என்னத்தை உருட்டுறீங்க? அதைத்தான் அந்த பிள்ளைய வச்சு செஞ்சு போட்டுங்க. இவர் என்ன சொன்னாரு? ஓட்டு போடுறத வீடியோ எடுத்தா பிரைவசி போயிரும்னாரு. அந்த வீடியோவை வெளியே கொடுத்தா பிரைவசி போயிரும்னாரு. இந்த பிரைவசின்னா என்ன தெரியுங்களா? இந்த தனிமை, தனிமையா இருப்போம்ல, ஒரு ட்ரெஸ் மாத்தும் போது ஒரு தனிமையா இருப்போம், நமக்கு நெருக்கமானவங்களோட பேசும்போது தனிமையா இருப்போம். இப்படி சில தனிமைகள் இருக்குல்ல, அதெல்லாம் பிரைவசின்னு சொல்லுவோம். சரிங்களா? யாருக்கா தெரியலன்றதுக்காக நான் சொல்றேன், ஏன்னா பெரியவங்க எல்லாம் பாக்குறாங்க. அந்த பிரைவசிக்காக தான் ஓட்டு போடுறது கூட. ஓட்டு போடுறதுல என்ன பிரைவசி? அதைத்தான் நம்ம பிள்ளைய வச்சு செஞ்சுங்க. வடக்க என்ன செஞ்சிருக்குங்க தெரியுமா? ஒரு பிள்ளை நல்லா முக்காடு போட்டுட்டு ஓட்டு போட போகுது, ஓட்டு போட போற போகுது. பக்கத்துல இருக்கிற பிள்ளை வீடியோ எடுத்துச்சு. ஐயோ வீடியோ எல்லாம் எடுக்காத அப்படின்னு கேக்குது. அந்த வீடியோ எடுத்த பிள்ளை சொல்லுது, ஏன் ஓட்டு போட போறியா, உன் பிரைவசி பாதிக்கப்படுமா அப்படின்னு கேக்குது. இதைத்தானே அவர் சொன்னாரு. தேர்தல் ஆணையர் எதை வச்சு சொன்னாரோ அதையே பொருளா எடுத்து போட்டு அடிச்சு காலி பண்ணிருக்கு இந்த பொண்ணுங்க.
कृपया हमारा वीडियो ना ले।
वोट डालने जा रहे हैं, प्राइवेसी का मामला है।
வேற லெவல் சம்பவங்க. எனக்கு என்ன ஆச்சரியம்னா, நார்த் இந்தியன்ஸ் எல்லாம் அவங்க பாட்டுக்கு வேடிக்கை பார்ப்பாங்கன்னா நான் யோசிச்சேன், ஏங்க இப்படி ஒரு சின்ன சம்பவத்தை அழகா வந்து ஒரு வீடியோ போட்டுட்டாங்க. ஒரு வீக் ஓட்டு போட்டதை கொடுத்தா பிரைவசி போயிருன்னு சொன்னான்ல, அதவே வச்சு சம்பவம் பண்ணி ஐயோ என்ன வீடியோ எடுக்காத பிரைவசி போயிரும் அப்படின்னு சொன்னா வேற லெவல் தானே. என்னமோங்க, நம்ம கூட இருக்கிற சங்கிக தான் மண்ணு மாதிரி இருக்குங்க. வடக்க சங்கிகளா இருந்தவங்க பூரா மண் மனுஷங்களா மாறிட்டு இருக்காங்க. என்னத்த சொல்ல?